செஞ்சிருப்பீங்கல்ல? செஞ்சீங்களா? கோவிட் பயந்து ஓடி போயிடுச்சா? ஓடி போல. ஆனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் முதல் முதல்ல இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர் கோவிட் ஊசியை போட்டு, கோவேக்சின் ஊசி போட்டுக்கிட்டு கோயம்புத்தூர்ல பிபிஇ கிட்ட போட்டுக்கிட்டு முத முதல்ல தைரியமா கோவிட் வார்டுக்குள்ள போய் அங்க இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு தரமான மருத்துவமனை பார்க்கப்படுதான்னு ஆய்வு செஞ்ச இந்தியாவிலேயே ஒரே முதலமைச்சர் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் தான். உங்களுக்கு தெரியும். என்ன சொல்ல போனா இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும், இந்திய மக்கள் அத்தனை பேரும் அந்த ஊசி போடுறதுக்கு பயந்தாங்க. ஆனா நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தான் இந்தியாவிலேயே அதிகமா கோவேக்சின் ஊசியை போட்டு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருந்து கோவிடை இந்தியாவிலிருந்து விரட்டுறதுல தமிழ்நாட்டு தான் முதல் மாநிலம். இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டா இருந்தது தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் தான். அந்த நேரத்தில் தான் நம்ம ஆட்சி அமைச்சோம். ஆட்சி அமைச்ச பிறகு உங்களுக்கு தெரியும் கடும் நிதி நெருக்கடி. அப்போ தேர்தல் வாக்குறுதி நம்ம கொடுத்திருந்தோம். என்ன வாக்குறுதி கொடுத்திருந்தோம்? ஒன்னு ஒன்னுத்தையும் நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சராகி 5 கையெழுத்து போட்டார். அது முதல் கையெழுத்து மகளிருக்கு, சொல்லுங்கம்மா, மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி. இப்போ எங்க பார்த்தாலும் பிங்க் பஸ் தான். பஸ் ஓனர்ஸ் எல்லாம் வந்திருக்கீங்கல்ல, சொல்லுங்க, நீங்க தான் பஸ் ஓனர்ஸ். எங்க வேணா ஏறிக்கலாம், எங்க வேணா இறங்கிக்கலாம். இப்போ மகளிர் வந்து என்ன தெரியுமா சொல்றாங்க, அந்த பிங்க் பஸ்ன்னு சொல்றது இல்ல, நம்ம தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ்ன்னே சொல்றாங்க செல்லமா. அதாவது ஒரு திட்டத்தை அறிவிச்சா அந்த திட்டத்தை எவ்வளவு தூரம் பயன்படுத்திக்கலாம்னு நம்ம ஆண்கள் மகளிர் கிட்ட தான் கத்துக்கணும். ஏன் சொல்றேன்னா, இந்த 3 வருஷத்துல மட்டுமா 460 கோடி பயணங்கள் பண்ணிருக்கீங்க. எவ்வளவு? 460 கோடி பயணங்கள். ஒரு ஒரு மாசமும் 850 ரூபாயில இருந்து 900 ரூபாய் வரைக்கும் நீங்க சேமிக்கிறீங்க. நான் உங்களை ஏதோ கிண்டல் பண்றதுக்கோ நகைச்சுவைக்காக சொல்லல. ஒரு திட்டம் எப்ப வெற்றி பெறும்? அந்த திட்டத்தை அதிகமா யார் உபயோகப்படுத்துறாங்களோ அப்பதான் அந்த திட்டம் வெற்றி. எனவே இந்த திட்டம் வெற்றி பெற்றதற்கு மகளிராகிய நீங்க தான் காரணம். எனவே அந்த திட்டத்தை தலைவர் அறிவிச்சார். அதன் பிறகு புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம். இதுல என்னன்னா, பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், பெண்கள் படிக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும். பள்ளிக்கூடத்துக்கு போனா மட்டும் பத்தாது, காலேஜுக்கு போகணும். காலேஜுக்கு போனா மட்டும் பத்தாது, வேலைக்கு போகணும், சொந்த காலில் நிக்கணும்னு புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம். அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வி காலேஜ் படிக்க போனா ஒவ்வொரு மகளிருக்கும், அது அரசு கல்வியா இருந்தாலும் கல்லூரியா இருந்தாலும் சரி, தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி, அவங்க படிக்க போனா அவங்களுடைய வங்கி கணக்குல 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையை வழங்கியது நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள். இதுவரைக்கும் 3 லட்சம் பேர் இதுல பயனடைஞ்சிருக்கிறாங்க. இந்த திட்டத்தை இப்ப பக்கத்து மாநிலங்கள்ல இருந்து வந்து பார்த்து அவங்கவுங்க மாநிலங்கள்ல இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதற்கு பெயர் தான் திராவிட மாடல் அரசு. எல்லாரும் கேட்கறாங்கல்ல, திராவிட மாடல் அரசுனா என்னன்னு. ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நம்முடைய திட்டங்கள்லாம் மற்ற மாநிலங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது தான் திராவிட மாடல் அரசு. அதே மாதிரி இன்னொரு திட்டம், இது தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம். காலையில எந்திரிச்சு சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைக்கு காலையில டிஃபன் ஊட்டுறதுக்கு நேரம் இருக்காது, சமைக்கிறதுக்கு டைம் இருக்காது. இருந்தாலும் வெறும் வயிற்றுல பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு விட்டுருவாங்க.
ஆனாலும் பெற்றோர்கள் வேலைக்கு போயிட்டு என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, குழந்தைய பட்டினியா வெறும் வயிற்றுல ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டோம், பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டோம், படிச்சானா, போய் தூங்கிட்டானா, பாடம் படிச்சுக்கிட்டு இருக்கிறானா, பசி மயக்கத்தில் இருப்பானா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அதை போக்குறதுக்காக முதலமைச்சர் கொண்டு வந்ததுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். தினமும் 18 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்கம்மா. தினமும் 18 லட்சம் குழந்தைங்க, 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைங்களும் இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போனா கிளாஸுக்கு போறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தரமான உணவு தரப்படுது. இப்ப அனைத்து பெற்றோர்களும் வாழ்த்துறாங்க, தைரியமா அனுப்புறாங்க. என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, என் குழந்தைக்கு சாப்பாடு போடுறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, சாப்பாடு போட்ட பிறகுதான் அவனுக்கு பாடம் அப்படின்னு அந்த திட்டம். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இன்னொரு திட்டம், இது நம்ம தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம், இதை செய்யவே முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் சென்ற செப்டம்பர் 15ஆம் தேதி பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள்ல அறிமுகப்படுத்தி கிட்டத்தட்ட, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இங்க எத்தனை தாய்மார்கள் வந்திருக்கீங்க? கையை தூக்குங்க, எத்தனை பேருக்கு இந்த திட்டத்துல வந்திருக்கீங்க? கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி. சிலருக்கு வரல, நான் ஒத்துக்கிறேன், சிலருக்கு வரல. இது மிகப்பெரிய திட்டமா, கிட்டத்தட்ட 1,60,00,000 பேருக்கு கொடுக்கணும். 1,60,00,000 பேர் தான் விண்ணப்பிச்சிருக்காங்க. அந்த 1,60,00,000 பேர்ல இப்ப வரைக்கும் மாசம் மாசம் 1,16,00,000 பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது தேர்தல் நேரம், இப்ப நான் சொல்ல முடியாது. தேர்தல் முடிஞ்ச பிறகு 100% நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், கண்டிப்பாக அது சரி செய்யப்பட்டு அந்த 1,60,00,000 மகளிருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாசம் 1000 ரூபாய் கண்டிப்பாக இன்னும் ஒரு 2-3 மாதங்கள்ல வந்து சேரும். அதற்கு நான் உறுதிமொழி கொடுக்கிறேன். நான் உறுதிமொழி கொடுத்துட்டேன், இப்போ நீங்க உறுதிமொழி கொடுக்கணும். அண்ணன் ஜெகத்ரட்சகன் அவர்களை எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்க போறீங்க? குறைந்தது 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு அவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சீங்கன்னா, நாம யாரை நினைக்கிறோமோ, நீங்க யாரை நினைக்கிறீங்களோ, தமிழ்நாட்டு மக்கள் யாரை நினைக்கிறாங்களோ, நம்முடைய தமிழக முதல்வர் யாரை கையை காட்டுறாரோ அவர் தான் அடுத்த ஒன்றிய பிரதமரா அமரணும். நான் உங்ககிட்ட எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் கேட்டுக்கிறேன். திரு ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி இருக்காருல்ல, கடந்த 10 வருஷமா ஆட்சி அமைக்கிறார், ஆட்சியில் இருக்கிறார். எப்பயாவது சென்னைக்கு வந்திருக்கிறாரா? எப்பயாவது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரா? தேர்தல் நேரத்தை தவிர சென்னையில அவ்வளோ பெரிய புயல் அடிச்சது இல்ல, மிக்ஜாம் புயல். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்துலலாம் எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. வந்து பார்த்தாராமா? நீட் தேர்வுல 22 குழந்தைங்க இறந்தாங்க, வந்து பார்த்தாராமா? வந்து பார்க்கவே இல்லை. நான் இப்ப சொல்றேன், நம்ம இந்தியாவில, நம்ம இந்திய ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாட்டிலிருந்து நாம ஒவ்வொருத்தரும் 1 ரூபா வரி கட்டுறோம்மா. 1 ரூபா வரி கட்டினா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க?
சரி, நாம கொடுக்கறது 1 ரூபா. திரு ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு திருப்பி தர்றது வெறும் 29 பைசா. அதனால தான் சொல்றேன், இனிமே திரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களை பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. இனிமே அவரோட பேரு மிஸ்டர் 29 பைசா. சொல்லுங்க, மிஸ்டர் 29 பைசா. ஏன்னா அவருக்கு நமக்கு அவர் அவ்வளவு மட்டும்தான் தரார். அது மட்டும் இல்லாம சென்ற புயல் அடிச்சப்போ பெரிய இழப்பீடு, கிட்டத்தட்ட 34,000 கோடி இழப்பீடு. ஆனா நம்முடைய தலைவர் இழந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 6,000 ரூபாய் கொடுத்திருக்கிறாரு. ஒன்றிய அரசு கிட்ட கேட்டிருக்கோம், எங்களுக்கு இவ்வளவு பெரிய இழப்பு, காசு கொடுங்க, 34,000 கோடி இழப்பீடு கொடுங்கன்னு. ஒன்றிய நிதியமைச்சர் வந்தாங்க, எல்லா அமைச்சர்களும் வந்து பார்த்துட்டு போனாங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு ரூபா கூட ஒன்றிய அரசு நமக்கு கொடுக்கல. நம்முடைய மொழி உரிமை, நிதி உரிமை, இப்படி அனைத்து உரிமைகளையும் பறிச்சுட்டாங்க. இதையெல்லாம் நம்ம மீட்டெடுக்கணும்னா நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி, வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி மிக அண்ணன் ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல நீங்க அத்தனை பேரும் போய் வாக்களிச்சு மிகப்பெரிய வெற்றியை நீங்க தேடி தரணும். செய்வீங்களா? வருகின்ற ஜூன் 3ஆம் தேதி யாருடைய பிறந்த நாள்? டாக்டர் கலைஞருடைய, முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பிறந்த நாள். எத்தனாவது பிறந்த நாள்? 2019ஆம் ஆண்டுமா இதே மாதிரி தேர்தல் நேரத்தில் திரு நரேந்திர மோடி திரு 29 பைசா வந்தாரு. அவரும் திரு எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி இல்ல, அவர் பேர் பாதம் தாங்கி பழனிசாமி. தலைவரை வந்து அவர் அப்படிதான் செல்லமா கூப்பிடுவாரு. என்ன பாதம் தாங்கி பழனிசாமி. இவர் தான் பாதம் தாங்கி பழனிசாமி. யார் தெரியுதாமா? கீழே என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுதா? கீழே என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுதா? சில்லற சில்லற சில்லறை தேடிட்டு இருக்காரு. இதனாலதான் நம்ம தலைவர் அவருக்கு வச்சிருக்க செல்ல பெயர் பாதம் தாங்கி பழனிசாமியும் திரு கண்கொள்ளா காட்சி. இவரெல்லாம் ஒரு முன்னாள் முதலமைச்சர், மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களா இவரை? இவர் இப்படிதான் முதலமைச்சர் ஆனாரு. ஒவ்வொருத்தர் காலையா பிடிச்சி முதலமைச்சர் ஆனார். அதனாலதான் இவருக்கு முதலமைச்சர் எப்பவுமே ஒரு செல்ல பேர் வச்சிருக்காரு. இவர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது, பாதம் தாங்கி பழனிசாமியும் திரு 29 பைசாவும் சேர்ந்து மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர போறேன்னு சொல்லி ஒரே ஒரு கல்லுமா, இந்த இதாம்மா அந்த கல்லு. இதுதான் திரு 29 பைசாவும் திரு பாதம் தாங்கி பழனிசாமியும் மதுரையில கொண்டு வந்து வச்ச கல்லு. இது கல் இல்ல, இது மருத்துவமனை. இது மருத்துவமனை. இதை வச்சுட்டு போயிட்டாங்கம்மா. இப்ப வரைக்கும் ஒரு வேலையும் நடக்கல, இதுக்கு நிதியும் ஒதுக்கல. ஆனா இதை நான் கேட்டா, ஒன்றிய அரசு பாஜக அரசை நான் வந்து விமர்சனம் பண்ணி கேட்டா யாருக்கு கோவம் வரணும்? 29 பைசாக்கு தானே கோவம் வரணும். ஆனா அவர் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு, நிதி கிடையாது அப்படின்ட்டாரு. ஆனா யாருக்கு கோவம் வருது? பாதம் தாங்கி பழனிசாமிக்கு கோவம் வருது. எப்ப பார்த்தாலும் உதயநிதி கல்லை காட்டுறாரு, கல்லை காட்டுறாரு. நானாவது கல்லை தான் காட்டினேன். நான் என்ன காட்டினேன்? எய்ம்ஸ் கல்லை காட்டினேன். இவர் எதை காட்டுறாரு? எதமா காட்டுறாரு? அவருக்கு இருக்கு காட்டுறாரு. பல்லு இருக்கிறான், பக்கோடா சாப்பிட்றான். நான் எய்ம்ஸ் மருத்துவமனையிலேருந்து கல்லை காட்டினேன். அவரு எடப்பாடி பாதம் தாங்கி பழனிசாமி பல்ல காட்டுறாரு. வேற என்ன இருக்கு அவர்கிட்ட காட்டுறதுக்கு? அதனால நீங்க அத்தனை பேரும், இது ஒரு மிக மிக முக்கியமான தேர்தல். அடுத்து நம்முடைய மாநில உரிமைகள்லாம் மீட்கணும்னா, கல்வி உரிமை, நிதி உரிமை, மொழி உரிமை, இதையெல்லாம் மீட்கணும்னா வர்ற ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய், இன்னைக்கு நான் பேசிட்டு போயிடுவேன், அடுத்த தொகுதிக்கு போயிடுவேன். தலைவர் என்னைக்கு நான் வராங்க? 2ஆம் தேதி. அதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவாங்க தெரியுமா? நான் வெறும் ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சர் தலைவர் வந்து 2ஆம் தேதி வருவாரு, உங்களெல்லாம் சந்திப்பாரு, நம்ம திட்டங்களை பத்திலாம் சொல்லுவாரு, இதை விட பயங்கரமா பேசுவாரு, சரியா? கிழி கிழின்னு கிழிப்பாரு. இங்க ஆளுநர்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் என்ன தெரியல? அவர் பேர் RN Ravi இல்ல, RSS Ravi, Sanghi Ravi. வின்னர்னு ஒரு படம் பார்த்திருக்கீங்களா? அதுல ஒரு கதாபாத்திரம் வரும், ஞாபகம் இருக்கா? கைப்புள்ள வீராப்பா வரும், ஆனா ஓடி போயிடும். இந்த திரு RN Ravi அவர்கள், RSS Ravi அவர்கள், அதாவது முதல்ல என்ன பண்ணாரு, சட்டமன்றத்துல நம்ம எழுதி கொடுத்ததை படிக்க மாட்டேன்ட்டாரு. பெரியாரோட பெயரு, அம்பேத்கர் பெயரு, தந்தை பேரறிஞர் அண்ணாவோட பெயரு, கலைஞர் பெயரெல்லாம் அடிச்சுட்டு பேச முடியாதுன்னாரு. ஆனா நம்ம தலைவர் சொல்லிட்டாரு, நீங்க பேசுறதெல்லாம் சட்டசபை குறிப்பில் ஏறாது, நாங்க சொல்றதுதான் ஏறணும்னு எந்திரிச்சு வேறு வேறுன்னு ஓடி போயிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, தமிழ்நாடுங்கிற பேரை மாத்தணும் அப்படின்னாரு. தமிழ்நாடுங்கிற பேர் எனக்கு பிடிக்கல, தமிழ்நாட்டு பேரை மாத்துங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அனைத்து தலைவர்கள், அனைத்து தமிழ்நாட்டு மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சோடனே அதுக்கு மன்னிப்பு கேட்டாரு. இப்ப கடைசியா என்ன பண்ணாரு தெரியுமா? தமிழ்தாய் வாழ்த்து பாட தேவையில்லை அப்படின்றாருமா.
தேசிய கீதம் பாடுங்க, தமிழ்தாய் வாழ்த்து பாட தேவையில்லை அப்படின்றாரு. நான் சொல்றேன், எங்களுக்கு தேசிய கீதம் முக்கியம்தான், ஆனா அதை விட முக்கியம் எங்களுடைய தமிழ்தாய் வாழ்த்து. நாங்க எங்களுடைய மொழி உரிமையை விட்டு கொடுக்க மாட்டோம். இதற்கெல்லாம் இப்படி பாஜகவுடைய ஒரு அடிவரடியாக இருப்பதுதான் திரு ரவி அவர்கள். கைப்புள்ள. அதனால உங்களை எல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, பண்போடு கேட்டுக்கொள்வது, பாசத்தோடு கேட்கிறேன், பரிவோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு அண்ணன் ஜெகத்ரட்சகன் அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல எதிர்த்து யார் போட்டியிட்டாலும் டெபாசிட் காலி ஆகிற அளவுக்கு நீங்க இந்த பிரச்சாரத்தை அடுத்த 22 நாள் எடுத்து கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து மிகப்பெரிய வெற்றியை தேடி தரணும்னு கேட்டுக்கொண்டு உங்களுடைய வரவேற்புக்கும் அன்புக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.